எல்லாருக்கும் வணக்கம். நான் அபின் ஹரிஹரன், அதர்ஸ் படத்தோட director. First of all press and மீடியாவுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை மக்கள்கிட்ட ரீச் பண்றதுக்கு நீங்க எல்லா விதத்திலையும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. But same time ஒரு சில மன வருத்தங்கள் நான் அது இங்கே பதிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். அஹ் இந்த படத்துல இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட்ல ஆக்சுவலி என்னோட படத்தோட ஹீரோயின் கௌரி கிஷன்ட்ட வந்து ஒரு யூடியூபர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. அது கொஞ்சம் டிஸ்ரெஸ்பெக்டிங்காக இருந்துச்சு. பட் அவங்க அதை இக்னோர் பண்ணிட்டாங்க. ஸ்டில் அது வந்து வேற ஒரு மேடையில் திருப்பியும் பேசும்போது அது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கு. ஆக்சுவலி இந்த செகண்ட் ப்ரெஸ் மீட்லேயுமே வந்துட்டு அதே டாபிக் வந்து ரீக்ரியேட் பண்ணி அது பேசும்போது அது வேற சில விஷயங்கள் கூட கனெக்ட் பண்ணி பேசுறாங்க. பட் இருந்தாலுமே அது பேசுறதுக்கான ஒரு இடம் அது இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். Because ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்ல நம்ம என்ன பேசணும், என்ன விஷயமா நம்ம எல்லாரும் அங்கே கேதர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறந்து ஒரு சிலர் அது பேசும்போது அது கொஞ்சம் எல்லாருக்குமே வந்து மன வருத்தத்துக்கு ரீசன் ஆகுது இல்லையா? அஹ் ஒரு ஒருத்தங்க அப்படி செய்யும்போது என்டையர் பிரஸ் அண்ட் மீடியாவே வந்துட்டு பீப்புள் வந்துட்டு தவறான ஒரு விஷயமா பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க. ஸோ அது வந்துடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். And I strongly stand with Gowri Kishan. அவங்க பேசினதுல இல்லைன்னா அவங்களோட எமோஷன்ஸ்ல எந்த ஒரு தவறும் எனக்கு தெரியல. அஹ் இந்த மாதிரி ஃபர்தரா நல்ல ஒரு ஈவெண்ட்ஸ்ல இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இல்லைன்னா இந்த மாதிரி அக்ரெசிவா நம்ம ஒரு பேசுறது இல்லைன்னா எல்லாரையுமே நம்ம டிஸ்டர்ப் பண்றது மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்றது இதெல்லாமே வந்துட்டு நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you.
Ninety six படத்தில் சிறுமி ஜானுவாக நடித்து தமிழக மக்கள் மனதில் இடம் பிடித்தவர் கௌரி கிஷன். அதைத் தொடர்ந்து சினிமாவில் பல்வேறு படங்களில் நடித்து வரும் இவர் தற்போது அபின் ஹரிஹரன் இயக்கத்தில் உருவான அதர்ஸ் திரைப்படத்தில் நடித்து மீண்டும் பேசு பொருளாக மாறியுள்ளார். ஆனால் அதற்கு காரணம் இந்த முறை அவர் நடிப்பு அல்ல, இந்த படத்தின் விழாவில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இவர் பேசிய துணிச்சலான பேச்சுதான். அதில் ஒரு யூடியூபர் அதர்ஸ் படத்தின் நாயகனை பார்த்து நீங்கள் கௌரியை தூக்கி நடிச்சீங்க, அவர் எடை எவ்வளவு என கேள்வியை எழுப்பினார். இதை அமைதியாக கேட்டு பின்னர் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட கௌரி கிஷன், நீங்கள் கேட்கும் கேள்விக்கு இந்த படத்திற்கும் என் கதாபாத்திரத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை, எப்போதும் எடை குறித்த கேள்வியை ஏன் நடிகைகளை மட்டும் பார்த்து கேட்கிறீங்க என கௌரி கிஷன் மற்றும் அந்த யூடியூபர் இருவரும் பயங்கரமான வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வீடியோக்கள் இணையத்தில் வைரலானது. இதைத் தொடர்ந்து திரைப்பட நடிகர் சங்கத்தின் தலைவர் நாசர் உள்பட பலரும் நடிகை கௌரி கிஷனுக்கு ஆதரவுகளை தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் அதர்ஸ் படத்தின் இயக்குனர் அபின் ஹரிஹரன் வெளியிட்ட வீடியோவில் அதர்ஸ் படத்தின் செய்தியாளர் சந்திப்பில் அந்த யூடியூபர் கௌரி கிஷனை குறிவைத்து மீண்டும் மீண்டும் எடை குறித்த கேள்வியை கேட்டது தவறு, இதுபோன்று ஒருவர் செய்யும் தவறால் அனைவருக்கும் ஒரு களங்கம் ஏற்படுகிறது. செய்தியாளர் சந்திப்பு என்றால் என்ன? படம் குறித்தும் படத்தில் நடித்தவர்கள் கதாபாத்திரங்கள் குறித்து தான் கேட்க வேண்டும். ஆனால் இது போன்ற கேள்விகள் தவறானது. அதனால் நான் எப்போதும் கௌரி கிஷனுக்கு ஆதரவாக நிற்பேன் என்று கூறியுள்ளார். ஆனால் இந்த வீடியோவை பார்த்த பலரும் அப்போது பேசாமல் இப்ப பேசி என்ன பிரயோஜனம் என்றும் கேட்டு வருகிறார்கள்.